தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே கலசப்பாடி காட்டாற்றில் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளம் காரணமாக மூன்றாவது நாளாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதால் மலைப்பகுதியில் உள்ள 9 கிராம மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மலைப்பகுதியில் அமைந்துள்ள சித்தேரி ஊராட்சிக்கு உட்பட்ட கலசப்பாடி பகுதியில் அரசநத்தம், ஆலமரத்து வளவு, கற்கம்பட்டி, தரிசுக்காடு, கோட்டக்காடு, அக்கரைக்காடு, நைனாவளவு, கிணத்துவளவு ஆகிய 9 கிராமங்கள் அமைந்துள்ளன. சுமார் 3500 மக்கள் தொகை கொண்ட இடப்பகுதியில் இதுவரை சாலை வசதி இல்லாததால் இங்குள்ள மக்கள் தங்களது மருத்துவம், கல்வி போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட மலைப்பகுதியில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தூரம் காட்டு வழியாக கீழிறங்கி வாச்சாத்தி கிராமத்தில் இருந்து செல்ல வேண்டியுள்ளது. இப்பகுதி மக்களின் தொடர் போராட்டத்தால் 12 கோடி ரூபாய் மதிப்பில் தார் சாலை அமைக்கவும், நலுங்கு பாறை ஆற்றில் குறுக்கே மேம்பாலம் அமைக்கவும் தமிழக அரசு உத்தரவிட்டது. ஜனவரியில் அதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடந்தது. இப்போது மலைப்பகுதியில் தார் சாலை பணிகள் முடிவுற்ற நிலையில் நலுங்குப்பாறை ஆற்றின் குறுக்கே பாலம் அமைப்பதற்கான தூண்கள் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இதனிடையே கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையால் அப்பகுதியின் பல்வேறு இடங்களில் அருவி போல தண்ணீர் கொட்டுகிறது. கடந்த 6 மாத காலமாக வறண்டிருந்த பல்வேறு சிற்றோடைகளிலும் காட்டாறுகளிலும் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கியுள்ளது. நலுங்கு பாறை காட்டாற்றிலும் கடந்த 3 நாட்களாக வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் மலை கிராம மக்கள் சமவெளி பகுதிக்கு வர முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து மூன்றாவது நாளாக வெள்ள நீர் வடியாததால் தரைப்பகுதியோடு மலைவாழ் மக்களும் இருந்த தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் ஓடும் ஆற்றை கடந்து அவசர தேவைக்கு கூட செல்ல முடியாத நிலையில் சிக்கி தவிப்பதால் காட்டாற்றின் குறுக்கே பாலம் அமைக்கும் பணியை விரைவுபடுத்த வேண்டும் என மலை கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.